வணக்கம். நாம எல்லாருமே நம்ம தொழில் வாழ்க்கையில, அதாவது நம்ம கெரியர்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவோம். அதுக்காக நிறைய புத்தகங்கள் படிப்போம், வீடியோக்கள் பார்ப்போம். ஆனா உண்மையிலேயே அனுபவப்பட்டவங்க, அந்த துறையில உச்சம் தொட்டவங்க நமக்கு நேரடியா அட்வைஸ் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதைத்தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். டானா பெரினோவோட I Wish Someone Had Told Me புத்தகத்தை நாம அலசி ஆராய போறோம்.
ஆமா, இந்த புத்தகத்தோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான் சொல்லலாம். இது வந்து வெறும் தியரி கிடையாது. டானா பெரினோ, அவரோட சக ஊழியர்கள், நண்பர்கள், வழிகாட்டிகள்னு பல பேரோட உண்மையான அனுபவங்கள், அவங்க கத்துக்கிட்ட பாடங்கள், அவங்க விழுந்து எழுந்த கதைகள், இதோட ஒரு தொகுப்பு தான் இந்த புத்தகம். இன்னைக்கு நாம இந்த புத்தகத்துல இருக்கிற கதைகளை வரிசையா பார்க்க போறதில்ல. அதுக்கு பதிலா அந்த அனுபவங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான பாடங்களை புரிஞ்சுக்க முயற்சிப்போம். உங்க கரியர்ல நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் சரி, இதிலிருந்து உங்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான கருவி கிடைக்கும் நம்புறேன்.
அருமை. அப்போ முதல் கட்டத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். நம்மள பல பேர் காலேஜ் முடிச்சதும் ஒரு தெளிவான பாதையை தேர்ந்தெடுத்து அதுல நேரா பயணிக்கணும்னு நினைப்போம். ஆனா இந்த புத்தகம் சொல்ற பல வெற்றிகரமான நபர்களோட கதை அப்படி இல்லையே. மார்த்தா மெக்கலம் ஒரு நடிகை ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. பில் ஹெம்மர் இருபத்தி ஒரு வயசுக்குள்ள பத்தொன்பது வேற வேற வேலை செஞ்சிருக்காராம். இத கேட்கும்போது ஒரு வேலையில நிலைக்காம இப்படி மாறிட்டே இருந்தா அது ஒரு பலவீனமா பார்க்கப்பட மாட்டாதா?
இது ஒரு நல்ல கேள்வி. இன்னைக்கு சூழல்ல அப்படி தோணலாம். ஆனா பெரினோவோட பார்வை என்னன்னா, அது பலவீனம் இல்ல, அது ஒரு தேடல். பில் ஹெம்மர் வந்து பாத்திரம் கழுவுறதுல இருந்து மோட்டார் டெலிவரி பண்றது வரைக்கும் பல வேலைகள் செஞ்சிருக்காரு. இந்த அனுபவங்கள் தான் அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, எதுல அவரோட திறமை இருக்குன்னு கண்டுபிடிக்க உதவி இருக்கு. இது ஒரு முதலீடு மாதிரி. அந்த ஆரம்ப காலத்துல பல விஷயங்களை முயற்சி செஞ்சு பாக்குறது, அது உங்க கெரியரோட அடித்தளத்தை ரொம்ப வலிமையாக்கும்.
அப்போ இதுல ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு இருக்கு. ஒரு பக்கம் பாடகர் டைரெக்ஸ் பென்ட்லி அம்மா சொன்ன மாதிரி ஃபாலோ your bliss, அதாவது உனக்கு எது சந்தோஷமோ அதை செய்யின்னு நம்ம உள்மனசு சொல்றத கேட்கணும். இன்னொரு பக்கம் பிரெட் பேயர் சொல்ற மாதிரி முதல்ல மத்தவங்க சொல்றத கேளுங்கறாங்க. இந்த ரெண்டையும் எப்படி சமநிலைப்படுத்துறது?
இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான பாடம் அதுதான் நினைக்கிறேன். வெற்றியின் ரகசியம் இந்த இரண்டுக்கும் நடுவுல தான் இருக்கு. எப்ப உள்ளுணர்வை நம்புறது, எப்போ வெளியில இருந்து வர ஆலோசனைகளை ஏத்துக்கிறதுங்கிற அந்த பேலன்ஸ கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான சவால். டைரக்ஸ் பென்ட்லி ஒரு நல்ல சம்பளத்துல வேலைக்கு போக இருந்தப்போ அவங்க அம்மா சொன்ன ஃபாலோ your பிளிஸ்ங்கிற வார்த்தை தான் அவரை இசைப்பாதைக்கு திருப்பி விட்டது. ஆனா அதே சமயம் பிரெட் பேயர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நல்ல தலைவனா ஆகணும்னா முதல்ல நல்லா காது கொடுத்து கேட்கணும்னு. நீங்க பேசுறத விட அதிகமா கேட்கும்போதுதான் புதிய விஷயங்களை கத்துக்க முடியும், மற்றவர்களுடைய நம்பிக்கையையும் பெற முடியும்.
ம்.
ட்ரே கவுடி சொல்ற ஒரு விஷயம் என்ன ரொம்பவே யோசிக்க வச்சது. அவர் வெற்றிக்கும், அதாவது சக்சஸ்க்கும், முக்கியத்துவத்துக்கும் சிக்னிஃபிகன்ஸ்க்கும் ஒரு கோடு கிழிக்கிறார். நாம எல்லாரும் வெற்றியை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மையிலே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா?
இந்த வித்தியாசம்தான் இந்த புத்தகத்தோட இதயம்னே சொல்லலாம். வெற்றிங்கிறது ஒரு வெளியுலக அளவுகோல். உங்க சம்பளம், பதவி, புகழ் இதையெல்லாம் மத்தவங்க அளவிடுவாங்க. ஆனா முக்கியத்துவம்ங்கிறது அது உங்களுக்கான உள்மன திருப்தி. உதாரணமா, ஒரு பெரிய கம்பெனில சிஇஓ ஆகுறது வெற்றி. ஆனா அந்த பதவியை பயன்படுத்தி நூறு பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும்போது கிடைக்கிற மனநிறைவு தான் முக்கியத்துவம்.
ஆமா, அதுதான் சிக்னிஃபிகன்ஸ்.
நீங்க உங்க வாழ்க்கையில எதை நோக்கி ஓடுறீங்கன்னு உங்களையே கேட்டுக்க சொல்றாரு ட்ரே கவுடி. இந்த கேள்விய கரியரோட ஆரம்பத்திலேயே கேட்டுக்கிட்டா நம்ம பயணம் இன்னும் தெளிவா இருக்கும்.
சரி, அப்போ நமக்கு என்ன முக்கியம்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னு வைப்போம். ஆனா அந்த இலக்கடையே நம்ம தொழில்ல முன்னேறணுமே. பதவி உயர்வுகளை பத்தி மட்டும் யோசிக்காம திறமைகளை எப்படி வளர்த்துக்கிறதுன்னு பெரினோ சில சுவாரஸ்யமான ஆலோசனைகளை தராங்க. அதுல ஒரு கதை ரொம்பவே வினோதமானது.
ஆமா, அந்த செலரி ஸ்டாக் கதை. ஒரு இளைஞன் விளையாட்டுத் துறையில மேலாளர் ஆகணும்னு ஆசைப்படுறான். அவனுக்கு ஒரு மைனர் லீக் பேஸ்பால் டீம்ல இன்டர்ன்ஷிப் கிடைக்குது. அங்கே அந்த அணியோட சின்னமா இருக்கிற ஒரு பெரிய செலரி ஸ்டாக் வேஷம் போட்டு ஆட சொல்றாங்க. அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த வேலைய ரொம்ப உற்சாகமா செய்யறான்.
கேட்கவே சிரிப்பா இருக்கு. ஆனா இதுல ஒரு முக்கியமான பாடம் இருக்கு. எந்த வேலையும் தாழ்ந்ததில்லை, எல்லாத்துலயும் கத்துக்க ஒரு விஷயம் இருக்குங்கிற அந்த மனப்பான்மை தான். அதுதான் அவனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. அவன் அந்த வேலையை செய்ய தயங்கியிருந்தா அவனோட மேலதிகாரிகளுக்கு அவன் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்காது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த மனப்பான்மை தான் ரொம்ப முக்கியம். ஆனா இந்த மாதிரி கடினமா உழைக்கும் போதும் எல்லா முயற்சியும் வெற்றி அடையாது. தோல்விகள் வரும், நிராகரிப்புகள் வரும். அதை எப்படி கையாள்றதுங்கிறது தான் அடுத்த சவால். போர்க்கட நிருபர் பெஞ்சமின் ஹால் சொல்றாரு, ஒவ்வொரு பின்னடைவும் ஒரு பாடம்னு. ஒரு நாட்டு எல்லைய கடக்க முடியலையா, அடுத்த முறை வேற வழியில முயற்சி பாராம். ஒருத்தர் நேர்காணல் கொடுக்க மறுத்துட்டாரா, ஏன் மறுத்தார்னு யோசிச்சு அடுத்த முறை அணுகுமுறைய மாத்துவாராம்.
நகைச்சுவையாளர் ஜிம்மி ஃபைலாவோட அனுபவமும் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். அவர் ஒரு பர்கர் கிங் விளம்பர ஆடிஷன்ல படு தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அதனால ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டாரு. ஆனா அவர் அதோட நிறுத்தல. தன்னம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப கட்டமைச்சு தொடர்ந்து முயற்சி செஞ்சதால தான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்காரு.
இங்கதான் மைக்ரோவோட ஆலோசனை ரொம்ப பொருந்துது. அவர் சொல்றார், கணக்கிடப்பட்ட இடர்களையே, அதாவது கால்குலேட்டட் ரிஸ்க்ஸ எடுக்க தயாராக இருப்பதை விட வேறு எதுவும் முக்கியமில்லைன்னு. இதுல கணக்கிடப்பட்டங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ஆமா, கண்மூடித்தனமா.
இல்ல, கண் மூடித்தனமா எல்லாத்துலயும் குதிக்கிறது இல்ல.
கரெக்ட்.
ஒரு விஷயத்துல தோல்வி அடைஞ்சா என்ன நடக்கும், அதுல இருந்து மீண்டு வர முடியுமான்னு யோசிச்சு அப்புறம் துணிஞ்சு இறங்கணும். தோல்விய உங்க பயணத்தோட ஒரு பகுதியா ஏத்துக்கிட்டாதான் நீங்க வளர முடியும்.
இந்த வளர்ச்சி, இந்த இடர்களை எதிர்கொள்றது, இதுக்கெல்லாம் நிறைய உழைப்பும் நேரமும் தேவைப்படுது. இது நேரா நம்மள அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. எல்லோரும் கேட்கிற அந்த மில்லியன் டாலர் கேள்வி. வேலை வாழ்க்கை சமநிலை, அது உண்மையிலேயே சாத்தியமா?
பெரினோவே அவரோட சொந்த அனுபவத்தை சொல்றாங்க. வெள்ள மாளிகையில வேலை செஞ்சப்போ ராத்திரி கணவருக்கு தெரியாம பாத்ரூம்ல ஒளிஞ்சு நின்னு இமெயிலுக்கு பதில் சொல்லுவாங்களாம்.
ஆமா, இத கேக்கும்போது இவ்ளோ பெரிய பதவியில இருக்கிறவங்களுக்கே இந்த நிலைமை தானான்னு தோணும். பெரினோ சொல்ல வர்றது என்னன்னா, சரியான சமநிலைங்கிறது ஒரு கட்டுக்கதை. அது ஒரு மாதிரி ஒரு மித்து. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது ஒரு நிலையான புள்ளி இல்ல. அது ஒரு தொடர்ச்சியான சரி செய்தல், ஒரு கண்டினியூஸ் அட்ஜஸ்ட்மெண்ட். இதை ஏத்துக்கிட்டாலே பாதி மன அழுத்தம் குறைஞ்சிடும்.
இதுக்கு அவங்க சொல்ற சில நடைமுறை டிப்ஸ் சின்னதா இருந்தாலும் ரொம்ப உபயோகமா இருக்கு. அடுத்த நாளுக்கான உடைய முதல் நாளே எடுத்து வைக்கிறது, வாரத்துக்கு ஒரு சாயங்கால நிகழ்ச்சிக்கு மேல போகாம இருக்கிறது, உடற்பயிற்சிக்கு நேரத்தை கேலண்டர்ல குறிச்சு வைக்கிறது மாதிரி விஷயங்கள்.
யோசிக்கலாம், என் வேலை அப்படி இல்லையே, twenty four into seven call வரும்போது இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு. அந்த மாதிரி சூழலுக்கு மார்த்தா மெக்கலமோட மூணு மாச பிளான் ஒரு நல்ல தீர்வா இருக்கலாம். வேலை, குழந்தைங்கன்னு எல்லாத்தையும் சமாளிக்க முடியாம திணறிய போது அவங்க அம்மா இந்த ஆலோசனைய கொடுத்திருக்காங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பிளான் பண்ணாத, அடுத்த மூணு மாசத்துக்கு மட்டும் யோசின்னு.
இந்த யோசனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளோட ஃபைவ் இயர் திட்டங்கள், டென் இயர் இலக்குகள்னு யோசிச்சு யோசிச்சே நிகழ்காலத்தை வாழ மறந்துடுறோம். ஆனா அடுத்த தொண்ணூறு நாட்கள்ல என்ன செய்யணும்னு மட்டும் கவனம் செலுத்தும் போது மன அழுத்தம் குறையுது. செய்ய வேண்டிய வேலைகள் மேல ஒரு தெளிவு கிடைக்குது.
அதோட பொழுதுபோக்குகளோட முக்கியத்துவத்தையும் இந்த புத்தகம் ரொம்ப வலியுறுத்துது. வேலை சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், பிரெட் பேருக்கு கால்ஃப் விளையாடுறது அப்படிப்பட்டது. அவர் சொல்றார், கால்ஃப் வாழ்க்கையோட ஒரு உருவகம்னு. சில ஷாட் நல்லா போகும், சிலது ரொம்ப மோசமா போகும். ஆனா ஒவ்வொரு ஷாட்டையும் புதுசா அணுகணும். இந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்கு உங்க மனசுக்கு ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி.
ஒரு ரீசெட் பட்டன். ஆமா.
வேலையோட அழுத்தத்துல இருந்து உங்களை விடுவிச்சு புத்துணர்ச்சியோட திரும்ப வேலை செய்ய உதவும்.
சரி, நாம பயணத்தோட ஆரம்பம், வளர்ச்சி, சமநிலைன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனா இந்த ஓட்டத்தோட கடைசி இலக்கு என்ன? What matters in the end, அதாவது இறுதியில் முக்கியமானது என்ன? இந்த பகுதி தான் என்னை ரொம்ப ஆழமா சிந்திக்க வச்சது. பெரினோ ஒரு கேள்வி கேட்கிறாரு. உங்க ஓய்வு பெறும் விழாவுல மத்தவங்க உங்களை பத்தி என்ன பேசணும்னு நீங்க விரும்புறீங்க?
எப்படி ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்தீங்கன்னு பேசணுமா? இங்கதான் நம்ம ஆரம்பத்துல பேசின வெற்றிக்கும் முக்கியத்துவத்துக்கும் உள்ள வித்தியாசம் முழுமையா புரியுது. உங்க வாழ்க்கை மத்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் போதுதான் அது முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறுது.
இதுக்கு ஸ்டீவ் டூசி அவரோட மகன் பீட்டருக்கு சொன்ன அட்வைஸ் ஒரு நல்ல உதாரணம். ரோல் அப் your sleeves, அதாவது சட்டையின் கைகளை மடித்துக்கொள்னு சொல்றார். இதோட அர்த்தம் எந்த வேலையும் செய்ய தயங்காதே, கடினமா உழையின்னு மட்டும் இல்ல. மத்தவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது முதல் ஆளா போய் நில்லு. உன்னை பார்க்கும்போது இவன் ஒரு கடின உழைப்பாளி, ஒரு நல்ல டீம் பிளேயர்னு மத்தவங்களுக்கு தோணணும்.
சரிதான். அந்த குணத்தோட சேர்ந்து பணிவும் ரொம்ப முக்கியம்னு புத்தகம் சொல்லுது.
லாரன்ஸ் ஜோன்ஸோட அம்மா சொல்றாங்க, ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போகும்போது லேசா பதட்டம் வர்றது நல்லது. அது உங்ககிட்ட இன்னும் பணிவு இருக்குன்னு காட்டுது. அந்த பணிவு இருக்கும்போது தான் நாம தொடர்ந்து கத்துக்க முடியும். எனக்கெல்லாம் தெரியுங்கிற மனப்பான்மை வந்துட்டா நம்ம வளர்ச்சி அங்கேயே நின்னுடும்.
சுருக்கமா சொன்னா, டானா பெரினோவோட இந்த புத்தகம் நம்ம தொழில் பயணம் ஒரு நேர்கோடு கிடையாது, அது பல வளைவுகளும் திருப்பங்களும் நிறைந்ததுன்னு புரிய வைக்குது. தோல்விகள் பயணத்தோட ஒரு அங்கம். வேலை வாழ்க்கை சமநிலைங்கிறது ஒரு தனிப்பட்ட சமன்பாடு. கடைசியில நம்ம சம்பாதிச்ச பட்டங்களை விட மத்தவங்க மனசுல சம்பாதிச்ச இடம்தான் முக்கியம்.
ஆமா, இந்த புத்தகம் முழுக்க பல பேருடைய பல ஆண்டுகளால அனுபவத்தோட சாராம்சம் இருக்கு. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த விவாதத்திலிருந்து நீங்க கத்துக்கிட்டது என்ன? அது எல்லாம் விட முக்கியமா, மைக்ரோவோட தாத்தா சொன்ன மாதிரி உங்க வாழ்க்கைக்கான சரியான கருவி பெட்டிய, அதாவது டூல் பாக்ஸ நீங்க பயன்படுத்துறீங்களா? சில சமயம் நம்ம கிட்ட தப்பான கருவிகள் இருக்கலாம், அல்லது சரியான கருவிகளை தப்பான நேரத்துல பயன்படுத்திட்டு இருக்கலாம். இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள்ல இருந்து உங்க கருவி பெட்டியில நீங்க சேர்க்க வேண்டிய புதிய கருவி எது? அதை விட முக்கியமா, இனிமே தேவையில்லை நீங்க தூக்கி எறிய வேண்டிய பழைய கருவி எது? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.